இந்து பள்ளர் அப்படின்னு போட்டு இடி நோட்டீஸ் அனுப்புறாங்க. அந்த விவசாயிகள் மீதான புகார் வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது அப்படின்னு இன்றைய தகவல். அப்ப வெறும் புகாரை வாபஸ் பெற்றா மட்டும் பத்தாது, இவர்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே வழக்கு தொடரும். இடி எல்லாம் வந்து முதல்ல பிரதமர் சொன்னா கேட்கும், நிதியமைச்சர் சொன்னா கேட்குங்கிறத தாண்டி இப்ப இடி எல்லாம் வந்து அந்தந்த மாவட்ட செயலாளர் கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு. அப்ப நிதியமைச்சர் இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு ஒண்ணு தகவல் சொல்லணும், இல்ல அவங்க கட்சிக்காரங்கள் மீது உடனடியா நடவடிக்கை எடுத்திருக்கணும், இல்ல தனக்கு கீழே வருகிற அமலாக்கத்துறை அதிகாரிகள் சாதியை சொல்லி நோட்டீஸ் அனுப்புனதுக்கு உடனடி நடவடிக்கை எடுத்திருக்கணும். இது எதையுமே பண்ணாம நிதியமைச்சர் மௌனமாக இருக்கிற போது இந்த ஐஆர்எஸ் அதிகாரி சொல்லுகிற குற்றச்சாட்டு உண்மை என்று நினைக்க தோன்றுகிறது, அவ்வளவுதான். ஆனால் அந்த துப்பாக்கி சூட்டுக்கு காரணமானவர் என்று அருணா ஜெகதீசன் ஆணையத்தாலே குற்றம் சாட்டப்பட்டார்ல ஒரு காவல்துறை டிஐஜி, அவருக்கு வந்து இப்ப வந்து பதவி உயர்வு, குறைந்தபட்ச நடவடிக்கை எடுக்க முடியலையா, இவர்களை போன்றவர்களுக்கு பதவி உயர்வு கொடுக்காதீங்க. அவனுக்கு தெரியும், அநியாயமா சுட்டோம்னா, அநியாயமா உத்தரவு கொடுத்தோம்னா நம் மீது நடவடிக்கை வரும், பாயும்.
The news light பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் கே எம் ஷரீப் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
ஆமா,
பொதுவாக தமிழ்நாட்டில் இடி குறித்து அதிகமான அரசியல் ரீதியாக பேசப்படுறதா இருக்குது. இந்திய வரலாற்றிலேயே ஒரு விவசாயிக்கு ஒரு ஈடியுடைய சம்மன் அனுப்பப்பட்டிருக்குது. அந்த விவசாயி கூட ஒன்றும் ஒரு நூறு ஏக்கர் அப்படியெல்லாம் இல்லை, ஒரு ஆறு ஏக்கர் நிலம் வச்சிருக்கக்கூடிய விவசாயி, அவருக்கு ஒரு ஐநூறு ரூபா தான் அவருடைய வங்கி கணக்கிலே வச்சிருக்கிறாரு. இப்போ இந்த இடத்துல இடிஓ குறித்து யாரை வேணாலும் இவங்க வந்து சம்மன் அனுப்புவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிகார அளவுல பேசப்படுறதா இருக்குது. அது என்ன சே சேலம் ஆத்தூர் சம்பவம் என்ன, எதற்காக அந்த சம்மன் அனுப்பியிருக்கிறாங்க, என்ன பிரச்சனை அது?
அமலாக்கத்துறையை பொறுத்தவரை யார் ஆட்சிக்கு வருகிறார்களோ அவர்களின் அடியாட்களாக இருக்க வேண்டும் என்றுதான் ஆட்சிக்கு வருகிற கட்சிகள் விரும்புகிறது. அதிலேயும் குறிப்பாக பார்த்தால் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னாலே அந்த அடியாள் வேலையை மிகச் சரியாக, திறமையாக அப்படின்னு சொல்ல முடியாது, மிகச் சரியாக இடி அமலாக்கத்துறை செய்யும். இந்த சேலம் விவசாயிகள் பிரச்சனையை பொறுத்தவரை இரண்டு சாதாரண விவசாயிகள், நீங்க வந்து இடி ரைடு போகட்டும் அல்லது நோட்டீஸ் அனுப்பட்டும், அதை பற்றி கூட பெரிய அளவுக்கு நம்ம அக்கறை செலுத்த வேண்டியது இல்லை. ஆனா இவர்களுக்கு அனுப்பிய நோட்டீஸ் இருக்குல்ல, அந்த நோட்டீஸ்ல பாத்தீங்கன்னா இவங்க பேரை போட்டு, ரெண்டு பேர் அண்ணன் தம்பி பேரை போட்டு இந்து பள்ளர் அப்படின்னு போட்டு இடி நோட்டீஸ் அனுப்புறாங்க. சாதியை குறிப்பிட்டு ஒரு நோட்டீஸ் நீதிமன்றம் கூட அப்படி அனுப்பாது.
நீதிமன்றமோ ரெவென்யூவோ அல்லது யார் வந்து இப்படி ஒரு அழைப்பாணையை ஒரு சம்மனை வந்து யாருமே வந்து சாதியை சொல்லி அனுப்புனதாக வரலாற்றுல எங்கேயும் இடம் இல்லை. ஆனா இங்கதான் முதன் முறையா அவங்க பேரை போட்டு இந்து பள்ளர் அப்படின்னு இடி அமலாக்கத்துறை அனுப்பியிருக்கு. அதுக்கு பின்னாடி இங்கே இருந்து பல்வேறு தரப்புல இருந்து இது சம்பந்தமாக ஆஹ் இந்தியாவுடைய நிதியமைச்சருக்கு அவருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு, இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடி நோட்டீஸுக்கு காரணமே நிதியமைச்சர் தான். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய சேலம் மாவட்ட செயலாளர் ஒருவர் இந்த இடத்தை வாங்குறதுக்காக முயற்சி பண்றாரு. அப்படி முயற்சி பண்ணையில இவர்கள் தரம் மறுக்கிறார்கள். ஆஹ் இவங்க இல்லாமலே இவங்க பேர்ல அந்த நிலத்துல ஒரு லட்ச ரூபா வரை கடன் வாங்கின மாதிரி வேற பேருக்கு அந்த பத்திரத்தை மாத்தி ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கின மாதிரி ஒரு செட்டப் அப்படின்னு சொல்லுவோம்ல நம்ம, அப்படி ஒரு இதை நிகழ்வை ஏற்படுத்தி அந்த விவசாயிகளுக்கு ஏற்கனவே ஒரு தொல்லை கொடுத்துட்டு இருக்காரு. யாரு? பிஜேபியினுடைய மாவட்ட செயலாளர். இப்ப இடி எல்லாம் வந்து முதல்ல பிரதமர் சொன்னா கேட்கும், நிதியமைச்சர் சொன்னா கேட்குங்கிறத தாண்டி இப்ப இடி எல்லாம் வந்து அந்தந்த மாவட்ட செயலாளர் கண்ட்ரோலுக்கு போயிருச்சு. அப்ப மாவட்ட செயலாளர் சொன்ன உடனே நோட்டீஸ் அனுப்பப்படுகிறது. அதுக்கு பின்னணியில வந்து இவர் மிரட்டி இருக்காரு, எனக்கு பின்னாடி யார் இருக்கா தெரியுமா, நிதியமைச்சர் இருக்காங்க, அதனால அவங்க சொல்லிதான் அதை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி இவர் மிரட்டினதா சொல்லப்படுது. இது சம்பந்தமா
இல்ல அதான் இப்போ இடிங்கிறது ஒரு தன்னிச்சையான இயங்குற ஒரு, ஒரு அமைப்பாகவும் இருக்குது. ஒரு பெரிய வழக்குகள் இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்புலாம் இருக்கும்போது அதோடைய நம்பகத்தன்மை அப்படிங்கிறது பாஜக ஆட்சி வந்த அப்புறம் அந்த துஷ்பிரயோகம்ன்றது அதிகரிக்கிறது.
சுத்தமா சுத்தமா இல்லாம போச்சு.
இப்போ நம்பகத்தன்மை ஒரு கேள்விக்குள்ளாக்குதா?
நீங்க நீங்க திண்டுக்கல்ல ஒரு டாக்டரை மிரட்டுறாங்க, ஐம்பது லட்சம் ரூபாய் பணம் வாங்குறாங்க, இடியினுடைய அலுவலர் ஒருத்தரை பிடிபட்டிருக்காரு. அப்ப இடி என்பது அவர்கள் என்னென்ன காரியங்களுக்கெல்லாம் இவர்களை பயன்படுத்தினார்களோ, இப்ப இடி என்ன பண்ணுது, அவர்கள் சொல்லாமலே அதே வேலையை இது செய்யுது. எதிர்கட்சிக்காரங்களை மிரட்டுவதற்காக இடியை வந்து அவங்க பயன்படுத்துறாங்க. அப்ப இடியில உள்ள அபிஷியல்ஸ் என்ன நினைக்கிறாங்க, சரி இப்படியெல்லாம் நம்ம சம்பாதிக்கலாம் போல, இப்படியெல்லாம் மிரட்டலாம், ஏன்னா ஏற்கனவே அவங்க மிரட்ட சொல்லியிருக்காங்க, அதனால நம்மளையும் கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை நினைக்கிறது. அவருடைய வெளிப்பாடு தான் வரிசையா. சரி, வசதி படைத்தவர்கள் பெரிய பெரிய ஆட்களுக்கு இடி போனா பரவாயில்ல, சோத்துக்கே வழி இல்லாதவன் அவனை போய் நீ இடி இந்த மாதிரி சொத்து ஏகப்பட்டது வாங்கிட்ட, கருப்பு பணம் வச்சிருக்க அப்படின்னா, சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவன் எந்த கருப்பு பணம் வச்சிருக்கான், ஏதாவது பணத்தை வச்சு அதுல கருப்பு கலர் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டாதான், அப்ப கருப்பு பணம் வச்சிருக்க அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் அனுப்பு. அப்ப அதற்கு பின்னால இங்க இருக்கிற பல்வேறு அதிகாரிகள்லாம் வந்து அந்த வழக்குல ஒரு வழக்கறிஞர் சம்பந்தப்பட்டிருக்கிறார். அந்த விவசாயிகளுக்காக அவருடைய கணவர் மத்திய அரசாங்கத்துல ஒரு அதிகாரியாக இருக்கிறார். அவரே அப்புறம் புகார் சொல்லி கூட இன்னும் இப்பதான் இன்றைய தகவல் வந்து அந்த விவசாயிகள் மீதான புகார் வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது அப்படின்னு இன்றைய தகவல். அப்ப வெறும் புகாரை வாபஸ் பெற்றா மட்டும் பத்தாது, இவர்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே வழக்கு தொடரும். ஏன்னா நீங்க வந்து ஒரு சாதியை குறிப்பிட்டு சம்மன் அனுப்புகிற அயோக்கியத்தனம் இந்தியாவில இப்பொழுது தொடங்கி, இதுக்கு முன்னாடி எல்லாம் அப்படி இல்லை. அப்படின்னா எந்த யார் யாரு என்னென்ன சாதின்னு சொல்லி இடி வந்து நோட்டீஸ் கொடுக்க முடியும்? அப்படி ஒரு தவறான போக்கை இடி கையில எடுத்து
இல்ல, அந்த பாஜகவினுடைய நீங்க சொல்லக்கூடிய அந்த பாஜகவுடைய நபர் குணசேகரங்கிறவரு இயற்கை இவருடைய இவரு இவர் இந்த கையகப்படுத்தின நிலங்கள்லாம் வந்து யார் முதுமையா இருக்கிறாங்களோ, எதிர்த்து போராடாம போராடாத வலிமையில அவங்களா இருக்காங்களோ, இவங்களை நோக்கி தான் அந்த இடங்களை கையகப்படுத்துற வேலைகளை பார்ப்பாங்க, மோசடி செய்யறதை பார்ப்பாங்க அப்படின்றாங்க. இப்ப இது இப்ப இந்த விவசாயிகளோடது வெளியே வந்திருக்குது. இது போல வேற ஏதாவது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நிறைய இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப எனக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு பேர் வந்து இடி நோட்டீஸ் அனுப்பியிருக்கு அப்படின்லாம் புகார்கள் வந்து நிறைய சொல்றாங்க. அது காவல் நிலையத்திலையும் கூட ஒரு சிலர் புகார் கொடுத்துருக்காங்க. அது வெளியில பெரிய அளவு செய்தி ஆகல. ஒரு டாக்டரு ஐம்பது லட்சம் பணம் வாங்கி டாக்டர்கிட்ட திண்டுக்கல் திண்டுக்கல்ல ஒரு இடியினுடைய அதிகாரி கைது செய்யப்பட்டதற்கு பின்னாலேதான் அது வந்து திமுக அரசு மீ மேல வந்து இடியினுடைய டார்ச்சர் தாங்காம அப்படி ஒரு நடவடிக்கை எடுத்ததுதான். இல்ல அது செய்யலன்னு சொன்னா சும்மா இருந்திருப்பாங்க.
நிதியமைச்சர் அவர்களுக்கு அவர்களை குற்றம் சுமத்தி ஒரு ஐஏஎஸ் அதிகாரியே வந்து ஒரு புகார் அனுப்பியிருக்கிறாரு. பொதுவா ஒரு குரல் வருது இந்த இடத்துல வந்து நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்களை குற்றம் சுமத்தி பல கருத்துக்கள் பேசப்படுது. இந்த இடத்துல அவங்க எந்த இடத்துல தொடர்பு வராங்க, அவங்க ஏன் இதுல பதவி விலகணுங்கிற கோரிக்கை எதனால வருது?
இல்ல, அதாவது நிதியமைச்சர் மேல ஏன் புகார் சொல்லப்படுதுன்னா, முதலாவது அவ நிதியமைச்சர் வந்து தமிழ்நாட்டை சார்ந்தவர் ஒண்ணு, ரெண்டு பிஜேபி, மூணாவது அந்த குணசேகரன் பிஜேபியினுடைய மாவட்ட செயலாளர் நிதியமைச்சர் பேரை சொல்லிதான் மிரட்டுறாரு. அப்ப நிதியமைச்சர் இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு ஒண்ணு தகவல் சொல்லணும். இல்ல அவங்க கட்சிக்காரங்கள் மீது உடனடியா நடவடிக்கை எடுத்திருக்கணும். இல்ல தனக்கு கீழே வருகிற அமலாக்கத்துறை அதிகாரிகள் சாதியை சொல்லி நோட்டீஸ் அனுப்புனதுக்கு உடனடி நடவடிக்கை எடுத்திருக்கணும். இது எதையுமே பண்ணாம நிதியமைச்சர் மௌனமாக இருக்கிற போது இந்த ஐஆர்எஸ் அதிகாரி சொல்லுகிற குற்றச்சாட்டு உண்மை என்று நினைக்க தோன்றுகிறது, அவ்வளவுதான். அப்ப இது இவ்வளவு நடந்ததற்கு பின்னால இவங்க வந்து நடவடிக்கை எடுத்திருக்கணும். கட்சி ரீதியா அவர் மேல நடவடிக்கை எடுத்திருக்கணும், நோட்டீஸ் அனுப்புன அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கணும். எதுவுமே இல்லை. அதனாலதான் வந்து நமக்கு நிதியமைச்சர் மீதான சந்தேகம் வலுக்கிறது. எல்லாமே வந்து அரசாங்கம் சொல்வதை, அரசாங்கங்கிறத தாண்டி முதல்ல கூட அரசாங்கங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்ப தனி நபர்கள், இப்ப பிஜேபியினுடைய மாவட்ட செயலாளர் என்ன அரசாங்கத்தை சார்ந்தவரா?
ஒரு தனி மனிதர் தானே. இப்ப அரசின் பெயரிலே இந்த வேலையை அவர் செய்கிறார். உடனடியாக அந்த புகாரை கொண்டு போன அந்த பிஜேபி மாவட்ட செயலாளர், ரெண்டு அம அந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள், அந்த நோட்டீஸ் அனுப்பினவங்க, இவர்கள் மீதெல்லாம் வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா எல்லாருமே அப்படித்தான் இருக்காங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாவது பாத்தீங்கன்னா இன்றைக்கு இந்தியா முழுக்க இருக்கிற இடி ரைட், கெஜ்ரிவால் கட்சியை சார்ந்தவர் ஒருத்தர் நிரந்தரமா ஜெயில இருக்காரு. இங்க செந்தில் பாலாஜி இருக்காரு.
மணிஷ் சிசோடியா.
ஆமா, இங்க செந்தில் பாலாஜி இருக்காரு. அடுத்து யார் உள்ள அனுப்புறது அப்படின்னு பிஜேபி அண்ணாமலை சொல்றாரு, நான் லிஸ்ட் போட்டு வச்சிருக்கிறேன், எல்லாம் உள்ள போவாங்கன்னா. இப்ப வந்து அண்ணாமலை ஈடியினுடைய சீப்பா இல்ல வேற யாருமா அப்படின்னு தெரியல. இப்ப அண்ணாமலை சொல்வதை நாங்கள் கேட்போம்னு இந்த லெவல்ல. இன்னொரு புறத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த அதிகாரிகள் மீதெல்லாம் யாரும் பெரிய நடவடிக்கை எடுப்பது இல்லை, நீங்க எந்த கட்சி இருந்தாலும் சரி. இப்போ ஒரு செய்தியை சொல்றேன். சமீபத்துல கடந்த ஆட்சியில நடந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, எனக்கு தெரிஞ்சு துப்பாக்கி சூடு வரலாற்றிலேயே அல்லது ஏதாச்சும் ஒரு ஆணையம் போடப்பட்டு, இப்ப ஆணையம்னாவே அந்த பிரச்சனையை தள்ளி போடுங்கிறது தான் கமிஷன் ஆணையம் அமைக்குது. ஆனா இந்த அருணா ஜெகதீசன் ஆணையம் மட்டும்தான் இந்த ஆணைய வரலாற்றில் கடந்த ஒரு முப்பது நாற்பது வருடத்துல காவல்துறை மீது குற்றம் சாட்டி இன்னென்னார் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொன்னது அருணா ஜெகதீசன் ஆணையம் மட்டும்தான். நீங்க வாச்சாத்தில கூட நீதிமன்றம் தான் இவங்க மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிச்சு. ஆணையங்கள் போட்ட விசாரணை கமிஷனும் எதுவும் அப்படி சொல்லலை. பல விசாரணை கமிஷன்கள் நிறைய நூற்றுக்கணக்கில் தமிழ்நாட்டுல போடப்பட்டிருக்கு. எதுவுமே வந்து ஒரு காவல்துறை அதிகாரிகள் மீது குற்றம் சாட்டி இன்னென்னார் தான் குற்றச்சாட்டுக்கு காரணம். ஒரு சில ஆணையங்கள் இருந்து இருந்தது இந்த விழுப்புரத்துல நடந்த சம்பவங்கள் எல்லாம். அதுல ரேர் கேஸ், ரொம்ப குறைவான வழக்குகள்ல மட்டும்தான் கற்பழிப்பு வழக்குகள்ல இந்த காவல்துறை அதிகாரி சம்பந்தப்பட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஆணையங்கள் சொல்லியிருக்கு. ஆனா முழு முதலா முதன் முறையாக முழுமையாக இந்த அருணா ஜெகதீசன் தான் அந்த நீதியரசர், அந்த அம்மா தான் வந்து யார் யாரெல்லாம் இதுல குற்றவாளிகள், துப்பாக்கி சூடுல பதிமூணு பேர் இறந்திருக்கிறார். அந்த பதிமூணு பேரை நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு வேன்ல ஒருத்தர் ஏறி நின்றுக்கிட்டு ஆஹ் சினிமா மாதிரி, நீங்க வந்து இந்த விஜயகாந்த் படத்துல வர்ற மாதிரி, அர்ஜுன் படத்துல வர்ற மாதிரி கடகடன்னு துப்பாக்கி வச்சுட்டு சொல்றத சினிமாங்கிற விஷயத்தை, சினிமாவில தான் அது போன்ற ஆஹ் நிகழ்வுகள் நடக்கும். அதை நேரடியாவே நம்ம வந்து பார்த்தோம். ஒருத்தர் வேன் மேல ஏறிக்கிட்டு, அது காக்கி சீருடை கூட அவர் போடலை, ஒரு சீருடை இல்லாம ஒரு பனியனை போட்டுக்கிட்டு பேண்ட் போட்டுக்கிட்டு ஏதோ சினிமா கதாநாயகன் மாதிரி ஒரு இயந்திர துப்பாக்கி எடுத்துக்கிட்டு படப்படன்னு சுட்டு பதிமூணு பேரை வந்து அவர் வந்து அது படுகொலை தான். அதை வந்து நீங்க வந்து துப்பாக்கி சுடுன்னு கூட நம்ம நியாயப்படுத்த முடியாது, இயலாது, படுகொலை தான். அப்படி பதிமூன்று பேரை படுகொலை செய்தவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு வந்து அருணா ஜெகதீசன் ஆணையம் சொல்லுது.
அதுதான்
அப்ப அந்த ஆணையம் சொன்னதை கடந்த ஆட்சியில போடப்பட்ட அந்த ஆணையம் இந்த ஆட்சியில வந்து அது தன்னுடைய அறிக்கையை, ரிப்போர்ட்டை வந்து தாக்கல் செய்யும். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? நீங்க வந்து நமக்கு ஒண்ணு திமுக எதிரான கட்சி இல்லை, ஆனா தேர்தல் பிரச்சாரத்துல அந்த பகுதியில வந்து அந்த மக்கள் எதுக்கு ஓட்டு போட்டாங்க திமுக அப்படின்னா, இந்த துப்பாக்கி சூட்டுக்கு காரணமான அதிமுகவை தோற்கடிக்கணும், பிஜேபியை தோற்கடிக்கணும், அவர்கள் துணை நின்ற பிஜேபியை தோற்கடிக்கணும். இந்த நோக்கத்திற்காக தான் அவர்கள் வந்து தூத்துக்குடி பகுதியில திமுக அது வந்து நாடாளுமன்றத்துக்காக இருக்கட்டும் சட்டமன்றத்துக்காக இருக்கட்டும் வாக்களித்தார்கள். ஆனால் இப்பொழுது என்ன நடந்திருக்கிறது என்றால் யார் மீது நடவடிக்கை இல்லை. ஆனால் அந்த துப்பாக்கி சூட்டுக்கு காரணமானவர் என்று அருணா ஜெகதீசன் ஆணையத்தாலே குற்றம் சாட்டப்பட்டார்ல ஒரு காவல்துறை டிஐஜி, அவருக்கு வந்து இப்போ வந்து பதவி உயர்வு, ஐஜியா இருந்தாரு, இப்ப பதவி உயர்வு அவருக்கு டிஜிபி அந்தஸ்துல இருக்கிற பதவி உயர்வு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப இது மாதிரி நடந்தா என்ன ஆகும்னா, யார் நம்ம வந்து போலீஸ் வந்து துப்பாக்கி எடுத்து சாதாரண மக்கள் மீது சுட்டாதான் நமக்கு பதவி உயர்வு வரும் அப்படின்னு அதிகாரிகள் வந்து நினைக்க ஆரம்பிச்சு. அப்ப துப்பாக்கி சுடுவது, துப்பாக்கி எடுத்து சுட்டா நம்ம வந்து எதுவும் காரணம் சொல்ல வேண்டியதில்லை, நம்ம பதில் சொல்ல வேண்டியதில்லை, நம்ம நீதிமன்றத்தின் முன்னாடி கைகட்டி நிற்க வேண்டியதில்லை, நமக்கு பதவி உயர்வு கிடைக்கும், தேவைப்பட்டா நம்ம பெரிய காவல்துறை தலைவராக கூட இந்த நாட்டுல வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் வந்து வந்துடும். நீங்க வீரப்பனை
இல்ல அதான் இப்போ ஒருத்தவங்க அந்த போலீஸ்ல அந்த வேலைகள் இருக்கிறாங்கன்னா அந்த பதவி உணர்வு பதவி உயர்வுங்கிறது இயல்பா நடக்கிறது தானே. இதுக்குள்ள ஏன் வந்து நம்ம இந்த அரசியலை பேசுவது ஒரு சரியாக இருக்குமா?
சொல்றது இயல்பானா ஒரு சாதாரண மனிதருக்கு, சாதாரண காவல்துறை அதிகாரிக்கு அப்படி ஒரு நிலைமை இருந்தால் அது ஏற்புடையது. அவர் சீனியாரிட்டி அடிப்படையில அவர் வந்து வர்றாரு, அவர் டிஜிபி ஆக்குறாங்க, ஐஜி ஆக்குறாங்கிறது வேற. ஆனா ஒரு அவர் ஒரு குற்ற செயல், அவர் புரிந்தது ஒரு குற்ற செயல்னு ஒரு நீதியரசர் தலைமையிலான ஆணையம் சொல்லுது. அதை வந்து அது சரியா தப்பான்னு அரசு பரிசீலிக்கணும். இல்ல இன்னொரு இது நீதிபதியை போட்டு கூட இவங்க இவங்க சொல்லியிருக்கிற இந்த அறிக்கை சரியானதா அப்படின்னு விசாரிக்கணும். எதுவுமே இல்லாம ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் மீது, குற்றம் சாட்டப்பட்டவர் இல்ல, இவர்தான் குற்றவாளி என்று ஆணையம் சொல்லுது. இன்னன்னார் மாவட்ட ஆட்சியர் உட்பட இன்னன்னார்லாம் வந்து இதுல சம்பந்தப்பட்டவர்கள் பதிமூணு பேரை, இவங்க ஒண்ணு வீரப்பணம் அல்லது சீவலப்பேரி பாண்டியோ அல்லது ரவுடிகளோ இல்ல, இவர்கள் ஒரு நியாயம் கேட்டு போராடிய அப்பாவி பொதுமக்கள். ரெண்டுக்கும் சுடுறதுக்கு வேலை இருக்கு, வித்தியாசம் இருக்கு. வெள்ளத்துறை வந்து வீரமணியை சுட்டாரு அல்லது போய் யாரையும் சுட்டாங்க, அதனால எஸ்ஐல இருந்து அவருக்கு வந்து ஏடிஎஸ்பி ஆகணும் அப்படிங்கிறது வேற. குற்றவாளிகள் அவர்கள் மீது பல வழக்குகள் நிலுவையில் இருந்தது. இப்ப கூட காஞ்சிபுரத்துல ரெண்டு பேரும் சு சுட்டு கொண்டாங்க. அதுக்கு யாரும் நம்ம வந்து பெரிய அளவுக்கு யாரும் போராட்டம் பண்ணல, ரவுடிகள் அதனால சுட்டாங்க. ஒரு காரணம், வெள்ளைக்காரன் சொல்லுவான் நாயை அடிக்கிறதுனால காரணத்தை சொல்லி அடி அப்படின்னு சொல்லுவான். அப்ப குறைந்தபட்சம் ஒரு நியாயம்ங்கிறது இருக்கணும். அநியாயமாக பதிமூணு பேர் இளம் பெண்கள், இளைஞர்கள், சின்ன பிள்ளைங்க உட்பட பதிமூணு பேரை நின்றுக்கிட்டு குருவி சுடுற மாதிரின்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. குருவி சுடுற மாதிரி சொல்றீங்க, அதற்கு காரணமானவர்கள் இன்னார் என்று நீங்கள் நியமித்த, அது திமுக அதிமுக யாரா இருக்கட்டும், அரசாங்கம் நியமித்த ஆணையம், அந்த ஆணையம் குற்றம் சாட்டுகிறது. அவர்களுக்கு நீங்கள் பதவி உயர்வு கொடுத்தால் என்ன நடக்கும்? இது போன்ற அப்பாவி மக்களின் படுகொலை தொடர்ச்சியாக நடக்கும். எனவேதான் எங்களை போன்றவர்கள் எதிர்க்கிறோம்.
சார், காவல்துறையினுடைய குற்றங்களை அரசுகள் இந்த மாதிரி உடனடி நடவடிக்கை எடுக்காத நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன்னா அதிமுக ஆட்சியில் நடந்த ஒரு விஷயம், திமுக ஆட்சி மாறும் காவல்துறை மீதான நடவடிக்கை எடுக்கிறதுல இவங்களுக்கு என்ன தயக்கம் இருக்க போது திமுக இதுல நடவடிக்கை எடுக்காததுக்கு காரணம் வேற என்னவாக இருக்கும்னு நீங்க பாக்குறீங்க?
அதாவது திமுக அதிமுக அப்படிங்கிறத தாண்டி எல்லா அரசாங்கத்துக்கும் காவல்துறை தேவைப்படுது. இதுதான் பிரச்சனை. வெள்ளைக்காரனுக்கு எப்படி போலீஸும் மிலிட்டரியும் தேவைப்பட்டுச்சோ அதே மாதிரி அரசாங்கங்களுக்கு காவல்துறை தேவைப்படுது. தான் நினைப்பதை செய்வதற்கு, தான் சொல்வதை கேட்பதற்கு, ஒரு அதிகார உச்சகட்ட அதிகார மீறலுக்கு காவல்துறை, இராணுவம், அமலாக்கத்துறை இது மாதிரி இருக்கிற கிட்டத்தட்ட பதினாலு பிரிவு தமிழ்நாட்டில். அப்ப எல்லாம் வந்து இவர்களுக்கு தேவைப்படும். அப்ப வந்து போன அரசாங்கமா இந்த அரசாங்கமாங்கிறது வேற. அந்த அபிஷியல்ஸ் அப்படியே தான் இருக்கிறாங்க. நீங்க வந்து ஆட்சி தான் மாறுது, அபிஷியல்ஸ் ஐம்பத்தெட்டு அறுபது வயசு வரையும் அப்படியே இருக்கிறாங்க. அப்ப அது காவல்துறையாக இருக்கட்டும், நீதித்துறையாக இருக்கட்டும், எல்லாரும் அப்படிதான் இருக்காங்க. அவங்கள வந்து டிரான்ஸ்பர் பண்ணலாம் அதிகபட்சம். அதை தவிர்த்து ஒண்ணும் இவர்களால செய்ய முடியாதுன்னு அந்த நிர்வாகத்துறைக்கு தெரியும். அப்ப எல்லாருமே அவர் கட்டுப்பட்டவர்களா இருக்கிறாங்க. வருகிற ஆட்சியாளர்களும் நம்ம ஏன் இந்த போலீஸை போச்சு, நம்ம சொல்றதான் கேட்கறாங்கல்ல, நம்ம என்ன சொன்னாலும் தலையாட்டுறாங்கல்ல, எனவே இவர்கள் மீது நடவடிக்கை தேவையில்லை அப்படின்னு அரசாங்கம் நினைக்குது. அரசாங்கம்னா ஆட்சிக்கு வருபவர். நான் அரசாங்கங்கிறது இந்த அதிகாரிகள் தானே. இப்ப இந்த ஒரு தேசத்தினுடைய ஆட்சியை தீர்மானம் செய்கிற மூன்று துறைகள் வந்து ஒண்ணுதான் வந்து ஆட்சி, இது நிர்வாக, இது ஆட்சித்துறை, இது பிரதமர், இவங்கெல்லாம். பாக்கி ரெண்டும் பார்த்தீங்கன்னா நீதித்துறையும் நிர்வாகத்துறையும் அபிஷியல்ஸ் தான். அப்ப அபிஷியல்ஸ் தான் இந்த அரசை தீர்மானிக்கிறாங்க. அப்ப அந்த அரசை தீர்மானிக்கிற போது நாங்கள் என்ன சொல்கிறோம் என்றால், அநியாயமாக நடந்த அதிகாரிகளை உங்கள் நம்பி ஓட்டு போடுறாங்க மக்கள், அவர்களுக்கு எதிராக அநியாயமாக நடந்த இந்த அதிகாரிகள் மீது குறைந்தபட்ச நடவடிக்கை, குறைந்தபட்ச நடவடிக்கை எடுக்க முடியலையா, இவர்களை போன்றவர்களுக்கு பதவி உயர்வு கொடுக்காதீங்க. அவனுக்கு தெரியும், அநியாயமா சுட்டோம்னா, அநியாயமா உத்தரவு கொடுத்தோம்னா நம் மீது நடவடிக்கை வரும், பாயும் அப்படின்னு சாமானிய மனிதர்களை போல போலீஸும் வந்து நினைக்கணும். அப்படி நினைச்சாதான் நாட்டுக்கு, ஜனநாயகத்துக்கு நல்லது. ஆனா இவர்களுக்கு பதவி உயர்வு கொடுப்பது என்பது ஜனநாயகத்துக்கு எதிரானது, ஒரு தவறான முன்னுதாரணத்தை அது ஏற்படுத்திவிடும் என்பதுதான் எங்களை போன்றுள்ள கருத்து. ஒரு நிகழ்வின் மூலமாக, நியூஸ் லைட்டு தொலைக்காட்சியின் மூலமாக இந்த அரசாங்கத்துக்கு, நான் மட்டும் இல்லை, நீங்க வந்து அவர்கள் கூட்டணி கட்சியில இருக்கிற ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள், வலது கம்யூனிஸ்ட், இடது கம்யூனிஸ்ட், அதே மாதிரி தோழர் வேல்முருகன் தமிழக வாழ்வுரிமை கட்சி, இவர்கள் எல்லாருமே வந்து இந்த பதவி உயர்வை வந்து மிக கடுமையாக கண்டித்திருக்கிறார். அதிலே குறிப்பாக சிபிஎம்னுடைய மாநில செயலாளர் மிக கடுமையாகவே இதை கண்டித்திருக்கிறார். அப்படி மேம்போக்காக சொல்லாம மிக கடுமையாக இது வந்து அரசாங்கம் இப்படி செய்வது சரியில்லை அப்படின்னு சொல்லி, அரசாங்கம் என்பது மக்களுக்காகத்தான், காவல்துறைக்காகவோ இராணுவத்துக்காகவோ இடிக்காகவோ மாவட்ட செயலாளர்களுக்காகவோ அல்ல. அரசு என்பது சாமானிய மக்களுக்காக. அப்ப சாமானிய மக்களுக்கு அநீதி இழைக்கப்படுகிற போது அது ஈடியாக இருக்கலாம் அல்லது காவல்துறையாக இருக்கலாம், அரசு என்பது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னை போன்றவருடைய கருத்து. அதன் அடிப்படையிலே தான் இந்த வேண்டுகோளை நான் அரசுக்கு முன்வைக்க விரும்புகிறேன்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நியூஸ்லைட் நிர்வாகத்திற்கும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை முதலில் தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.